மேஷ ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் டிவி சேனலில் செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன், மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. செப்டம்பர் மாதத்தில் ராசிநாதன் செவ்வாய் ஒரு வீக்கான பொசிஷன்லேருந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீக்கான அமைப்பு செவ்வாய்க்கு நீங்கிறதுனால மேசராசி நபர்களுடைய வீக்னஸும் கொஞ்சம் விலகுது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். கணக்கு என்னென்னா, மாதத்தின் ஆரம்ப காலகட்டம் பார்த்திங்கன்னா, அதாவது பிகினிங் டேஸ் செவ்வாய் கன்னியை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. அதுக்கு அடுத்ததாக துலாத்துக்கு போய் ராசியை பார்க்கிற ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் பார்வையிலேருந்து விலகக்கூடிய செவ்வாய், கன்னி வீட்டிலேருந்து விலகக்கூடிய செவ்வாய் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு சூழ்நிலைக்கு மாறும். ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலையிலேருந்து வெளியேறதுனால மேசராசினவர்களுடைய இக்கட்டான நெருக்கடி, அந்த அந்த கிரகம் எப்படி பாதிச்சிருக்கோ அந்த பாதிப்பு சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள்ட்ட இருக்கும். அந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அதே பொசிஷனில் நல்ல நிலைமையில் இருப்பாங்க, அவரவர் லெவலுக்கு ஏற்ப. இது பேசிக்கான ஒரு கான்செப்ட். அப்போது ராசிநாதன் செவ்வாய் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால என்ன பிரச்சனையானாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், இல்லை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், இல்லை ஏதாச்சும் நன்மைகள் கிடைச்சாலும் அது பெருக்க முடியாத ஒரு அமைப்பில் இருந்தாலும், ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ராசியை வந்து ராசிநாதன் பார்ப்பது ஒரு நல்ல விஷயம். அந்த வாய்ப்பு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மேசராசி நபர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப சௌரியம். இதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும் மேசராசிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசிட்டிவ் விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் சுபருடைய வீடான சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடான துலாத்துக்கு வருவது எதையுமே ஒரு குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் பாசிட்டிவாக மாறும். குடுக்கல் வாங்கல் நம்பர் ஒன். அடுத்தது திருமணம் சம்மந்தப்பட்ட வயதில் இருக்கக்கூடிய, திருமணம் தேவைப்படக்கூடிய, திருமணத்துக்காக ஒரு இது பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேட்ச் ஆகும். அடுத்ததாக இது ஒரு பெரிய விஷயம் சாதிப்பதற்கு சில விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயம் இந்த காலகட்டம் பயன்படும். ஒரு சம்பள வேலையில் ஒரு டார்ச்சரோடே இருக்கிறேன், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது, சம்பள வேலையில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு அது உண்டு. புதிதாக வேலை தேடுறேன், வேலையை விட்டுட்டேன் தேடிக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் ரீசெண்டாக படித்து முடித்து வேலையை தேடிக்கிட்டு இருக்கிறேன், ஒன் இயராக வேலை இல்லை படித்து முடிச்சதுலேருந்து இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக சம்பள வேலையில் உள்ள பஞ்சாயத்துகளை கிளியர் ஆகி வேலை செட் ஆகும்.
ஏன்னா ஏழாம் பாவத்தில் சு செவ்வாய் போகிறதுனால பெண்களை பேஸ் பண்ணி சில விஷயங்களை மேசராசி நபர்கள் காரியங்களை செஞ்சுக்கிற மாதிரி வரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். பெண்களை பேஸ் பண்ணி, அதாவது நீங்களாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் நீங்கள் என்ன தான் பாடுபட்டாலும் அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து அவர்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இருக்கும்போது இந்த காலகட்டம் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்கிறது அப்படி தான் நடக்கும். ஸோ பெண்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டம் கண்டிப்பாக தேவைப்படும் மேசராசிக்கு. அதை நீங்கள் வந்து கவர் பண்ணி சரி பண்ணி கொண்டு வர்றது உங்களுடைய திறமை தான். அதற்கு அடுத்ததாக தனிச்ச அமைப்பில் செவ்வாய் போகிறதுனால எந்த ஒரு பாவ கிரக தொடர்பும் இல்லாததுனால நீங்கள் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையிலேயே உங்களோட விருப்பத்தை நீங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக்கலாம். எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் அமையும். இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஒரு அடுத்த கிரகத்துடைய செவ்வாய் மட்டும் இல்லாமல் வேறு கிரகத்துடைய தாக்குதல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் மையப்பகுதியில் புதனுடைய உச்ச அமைப்புகள், சுக்கிரன் இந்த ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்கு மற்றும் ஐந்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சிம்மத்தில் சூரியன் ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னாக்கா, சுக்கிரனால் என்ன நன்மை? குடும்பாதிபதி சுக்கிரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன். அந்த ஏழுங்கிறத கனெக்டிவிட்டிங்கிறது இந்த இடத்துல வரும், நல்லாவே வரும். நாலாம் பாவத்தோட சுக்கிரன் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா, அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சூழ்நிலைகள் கிடைக்கும். சொத்துக்கள் விஷயத்தில், பணம் பண விஷயத்தில், ஒரு ப்ராப்பர்ட்டி விஷயத்தில், புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததாக ஒரு வீடு கட்டக்கூடிய விஷயங்கள், வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேக்ஸிமம் பை பண்ணுற மாதிரி தான் இருக்கும் செல் பண்ணுறதை விட. ஸோ வாகனத்தை, வீடு வாசல் அமைப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதுக்கு மேசராசிக்கு இது ஒரு நல்ல டைமிங். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதுமையாக இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதுவித அழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிரனை பேஸ் பண்ணி சூரியன் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். சூரியன் ஆட்சிங்கிறது ஐந்தில் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா, உங்களை விட கொஞ்சம் வசதி, அதிகாரம், பவர் அதிகமாக உள்ளவங்க, உங்களை விட கொஞ்சம் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இவர்களால் மேசராசிக்கு இந்த காலகட்டத்தில் ஆக வேண்டிய காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். ஸோ மேலிடத்துலேருந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்கள் முதலாளி சில விஷயங்கள் உங்களை பார்த்து அங்கீகார அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே உங்களை விட கொஞ்சம் வலு உள்ளவர்கள் அவர்களுடைய கண் பார்வையில் நீங்கள் வர்றது, அதுக்கு அடுத்ததாக அவங்கள்ட்ட உதவி கிடைக்கிறது, அவர்களால் சில காரியங்கள் மூவ் ஆகிறது, அவங்கக்கிட்ட எப்போது கேட்ட விஷயங்கள் இப்போதைக்கு நடக்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியான சில நல்ல எனர்ஜியான மேசராசி நபர்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியான விஷயங்கள் இந்த சூரியனால், சூரியன் வந்து மிகவும் நட்பு கிரகம், உச்சமாகக்கூடிய கிரகம் ராசியில். அப்போ என்ன ஆகுனாக்கா மேலிடத்துலேருந்து மேசராசி நபர்களுக்கு நல்ல விதமான அழைப்புகள், சூழ்நிலைகள், காரியம் சாதிக்கிறதுக்கான வழிவகைகள், உங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது கணக்கில் வச்சுக்கலாம். ஃபைனலாக மேசராசி நபர்களுக்கு ஃபைனலாக புதன் உச்ச அமைப்பு வருது இந்த மாதத்தில். இந்த புதன் ஆகாத கிரகமாக இருந்தாலும் ஆறில் சனியின் பார்வையில் வருது. ஆறில் ஆட்சி பெற்று உச்சமாகி சனியின் பார்வையில் வருது. அப்போது இதில் என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கடன் ப்ராப்ளத்தை சமாளிப்பதற்கு மேசராசி நபர்கள் கடன் ப்ராப்ளத்தை சமாளிப்பதற்கு கொஞ்சம் எந்தெந்த பிரச்சனையெல்லாம் உங்களை வந்து அவமானப்படுத்திக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோ அந்த விஷயத்தை முதல்ல இந்த மாதத்தை டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடணும். கொஞ்சம் அந்த விஷயத்தில் டிலே பண்ணக்கூடாது. கொஞ்சம் அலட்சிய போக்கு இந்த கடன் விஷயத்தில் இந்த மாதத்தில் வேண்டியதில்லை. அது டக்குன்னு முடிச்சிட்டிங்கன்னா, எது முன்னாடி முடிக்கணுமோ டக்குன்னு வாய்ப்புகள் இருக்குது, அதை முடிச்சிட்டிங்கன்னா சில பிரச்சனைகள் உங்களை நேரடியாக அவமானப்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் ராசிநாதன் செவ்வாய் வந்து ராசியை பார்க்கறது துயரங்களை துடைக்கக்கூடியது தான். துயரங்களை துடைக்கக்கூடியதுன்னா கெடுதல் நடக்காது தான். இருந்தாலும் புதன் உச்சமாக இருக்குது இந்த நேரத்தில். புதனுடைய விஷயங்கள் கொஞ்சம் அடி வாங்கியிருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இல்லாமல் கொஞ்சம் உச்சமாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் அப்படியே ஊசி குத்துற மாதிரி இருக்கும். அதை டக்குன்னு என்னென்னு பார்த்து கொஞ்சம் அட்வான்ஸாக நீங்கள் பிஃபோராகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தை வந்து சரி பண்ணிடணும். புதுசாக எந்த விஷயத்துலையும் போய் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில் தேவையில்லை. இருக்கிறத அப்படியே பழசை வந்து ரெடி பண்ணி அந்த விஷயத்தை ஓட்டலாம் இந்த கடன் விஷயத்தில். அதர்வைஸ் சம்பள வேலையில் சில நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாலிடிக்ஸை பாலிடிக்ஸை சந்தித்து சில விஷயங்களில் வந்து ஒதுங்கிறதுக்கான வழிகளும் உருவாகும்.
ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்குது, சனி வக்கர அமைப்பு போயிட்டுருக்குது. அப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால என்ன ஆகுன்னாக்கா சில விஷயங்கள் காரியங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஈஸியாக நடக்க வேண்டிய விஷயம்லாம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த விஷயம்லாம் ப பண்ணியிருந்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம உண்டு வேலை உண்டு ஈஸியாக டக்கு டக்குன்னு முடிஞ்சிருக்கும். இப்போதைக்கு இந்த ரெண்டு வருஷம் தள்ளி போய் இப்போ ஏழரை சனியில் உருவானதுனால மேசராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் இழுக்கிற மாதிரியே தெரியும். ஸோ அந்த இழுவையை சமாளிக்கிறதுக்கு இந்த ஒரு மாதம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. புரியுதுங்களா? இந்த ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கிற மேசராசி நபர்களுக்கு சில இழுவை பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு இந்த மாதம் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மாதமாக இருக்கும்.